மகிழச் செய்யும் உடன்படிக்கை. கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கின்றோம். சங்கீதம் நூற்றி இருபத்தாறு மூன்று. உலகில் எதுவும் நிரந்தரமானது அல்ல, மாற்றம் ஒன்றே மாறாதது. தரித்திரம் நாங்கள் தரித்திரம் என்று சொல்லிக்கொண்டே சென்று விடுகின்றது. செல்வம் நாங்கள் செல்வோம் என்று சென்று விடுகின்றது. மேடு ஒன்று இருந்தால் பள்ளம் ஒன்று வாழ்வின் பயணத்தில் உண்டு. துன்பம் ஒன்று இருந்தால் இன்பம் ஒன்று உண்டு. துக்கம் ஒன்று இருந்தால் மகிழ்ச்சி ஒன்று உண்டு. ஆனால் அனைத்து சூழல்களிலும் ஆண்டவர் நம்மை அகமகிழ்வோடு நடத்தி செல்கின்றார். நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதத்தின் முற்பகுதி இறைவன் வரலாற்றில் செய்த நன்மையை குறிப்பிடுகின்றது. பிற்பகுதி நம்பிக்கையின் அடிப்படையில் இறைவன் செய்யப்போகின்ற நன்மைகளை விளக்குகின்றது. சிறையிருப்பின் அனுபவங்கள் நீண்டு கொண்டே போனது. ஓர் விடுதலையை பெற்றுவிட மாட்டோமா என்கின்ற எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் குன்றி போன நிலையில் திடீரென்று சிறையிருப்பிலிருந்து ஓர் விடுதலை, இழந்த வளங்களை மீண்டும் பெற்றதான மகிழ்ச்சி, இவைகளெல்லாம் ஆச்சரியப்படும் விதத்தில் அமைந்துவிட்டன. இது கனவா நனவா என்று வியக்கும் அளவிற்கு மகிழ்ச்சி. நெடுநாள் காத்திருப்பது இளைப்பை உண்டு பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சத்தை போலிருக்கும். நோகெப் என்பது பாலஸ்தீன தேசத்தின் ஒரு வறண்ட பாலை நிலம். கோடைக்கால வறட்சிக்கு பின்னால் இலையுதிர்கால மழை பெய்யும் போது சிற்றாறுகளும் நீரோடைகளும் ஏற்படுகின்றது. இக்கடினங்கள் மத்தியில் விதைக்கின்ற போது கடவுள் இரட்டிப்பாய் விளைச்சலை பெருகச் செய்வார் என்ற நம்பிக்கையின் மகிழ்ச்சி. கடவுளால் நம் வரலாற்றில் செய்த மாபெரும் விடுதலையை எண்ணி இனிமேலும் செய்வார் என்கின்ற நம்பிக்கையின் மகிழ்வோடு வாழ்வின் பயணத்தை தொடர்வோம். எச்சூழலிலும் நம்மோடு இருந்து நமக்குள் பெரிய செயலை செய்யும் ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்து மகிழ்வொலியும் களிப்போசையும் சொந்தமாக்கிடுவோம். ஜெபம். என்றென்று உடனிருக்கும் இறைவா, வறட்சியான வாழ்க்கை சூழலில் நம்பிக்கை இழந்து போகாமல் அவைகளை வெற்றி கொள்ள உம் ஆற்றலை தந்து வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.